ராமதாஸ் கிட்ட சமரசம் பேசுறதுக்கு அஹ், சைதை துரைசாமி போறாரு, பழக்கருப்பையா போறாங்க, அஹ், குருமூர்த்தி போறாங்க. இப்படி எத்தனை பேர் போனாலும் ராமதாஸ் சமாதானம் ஆயிருவாரா? ரொம்ப ரொம்ப பெரிய விமர்சனங்கள் எல்லாம் வைக்கிறாரு. அன்புமணியும் கூலானது மாதிரி இல்ல. இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஆமா, எனக்கு வாய்ப்பு கம்மியா தான் படுது. அதனால தான் குருமூர்த்தி அவ- அவர்கள் போறது ரொம்ப முக்கியமா படுது. ஏன்னா குருமூர்த்தியாலையும் பண்ண பண்ணி வைக்க முடியலன்னா அது ரொம்ப கஷ்டம்னு நான் நம்புறேன். எடப்பாடியார் போய் பண்ண முடியும்னு தோணும்.
ஏன் சார் நிறைய பேர் இல்ல, எதனால சொல்றீங்க குருமூர்த்தியால சமாதானப்படுத்த முடியும் அப்படின்னு? எதை வச்சு சொல்றீங்க சார்?
மூணு மூணு காரணம் இருக்கு. ஒண்ணு வந்து குருமூர்த்தியை பொதுவாக நைச்சியமாக பேசி அரசியலில் ஒரு ம- ஒரு கொள்கை ரீதியாக ஏதோ ஒன்று ஒன்று பண்ண ஒரு மாதிரி ஒரு டேலண்ட் உண்டு அவர்கிட்ட. ரெண்டாவது, அவர் அ- குரு- போறது குரு குருமூர்த்தி இல்ல, போறது ஓ, குருமூர்த்தியின் முகமூடி போட்ட அமித்ஷா என்று நினைக்கணும். அமித்ஷா மத்திய அஹ், உள்துறை அமைச்சராக இருந்துட்டு எல்லா அஹ், இந்த உலகத்திலேயே பெரிய ஜனநாயகத்தின் உள்துறை அமைச்சரின் பலத்தோடு ஒரு ஒருத்தர் வந்து சமரசத்துக்கு போனா அதை மதிச்சு தான் ஆகணும். அது என்னவாவது பண்ணி ஆஹ், என்னவோ சொல்லுவாங்க, பாரதிய ஜனதா கட்சி ஹிந்தியில அடிக்கடி சொல்லுவாங்க சாமதான பேத தண்டம்னு. அதாவது அவங்க வந்து பயமுறுத்தலோ அல்லது ஏதாவது ஒரு ஒரு பதவியோ கொள்கையோ என்ன வேணுமோ அதை பிடிச்சு, தமிழ்ல சொல்லுவாங்க இல்லையா, ஆடி கறக்கிற மாட்டை ஆடி கறக்கணும், பாடி கறக்கிற மாட்டை பாடி கறக்கணும், அடிச்சு கறக்கிற மாட்டை அடிச்சு கறக்கணும்பாங்க. அந்த மாதிரி ஒரு எல்லா அஹ், யுக்திகளையும் வியூகங்களையும் வச்சு கொண்டு போறார். அதனால ஒண்ணு.